Hi friends, welcome to our channel. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கோயில்லையும் சரி கல்யாணத்துலேயும் சரி இந்த சாம்பார் ஊற்றும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய தடவை நம்ம யோசிச்சிருக்கோம், ஐநூறு பேருக்கு ஆயிரம் பேருக்கு சமைக்கிற அவங்களே இவ்வளோ டேஸ்ட்டாக சமைக்கும்போது நாம் ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு சாம்பார் வச்சோம்னா வீட்டில் சாம்பார் வைக்கும்போது ரொம்பவே மோசமாக இருக்குது. அவங்கெல்லாம் வீட்டில் கடகடன்னு சாப்பிட்டு அவங்கவுங்க வேலைக்கு போயிடுவாங்க. ஆனால் நம்ம லாஸ்ட்டாக சாப்பிட்ற நம்ம அந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்றதுக்கு உள்ளே தள்ளவே முடியாமல் ரொம்பவே திணறுவோம். அதுக்கு சிப்ஸு ஊறுகான்னு எடுத்து வச்சுன்னு சாப்பிடுவோம். கல்யாணம் ஒரு கல்யாணத்துக்கு போனப்போ ஒரு சமையல்கார அம்மாக்கிட்ட நான் கேட்டேன். அவங்க சொன்னபட விஷயம் எப்படின்னு தான் நான் வந்து சாம்பார் வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கும் சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேணுங்கிற க வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நூற்றம்பது கிராம் பருப்பு நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு தக்காளியும் போட்டு வேக வச்சுருக்கு. ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இப்போ ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு நல்லா தட்டி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு வரமிளகா முழுசாக போட்டுக்கலாம், கிள்ளி போட வேண்டாம். சின்ன வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்து வர அளவுக்கு வேக விட்டுக்கலாம். இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பருப்பில் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இப்போது காய் காய்கறி வணக்கும் போது ஒரு தக்காளி போடுறேன். தக்காளியும் வெங்காயம் வேகத்துக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வெந்துருச்சு. தக்காளி முழுசு முழுசாக இருந்தால் இந்த மாதிரி கொத்தி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதோட வெட்டி வச்சுருக்க காய்கறியை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட என்னென்ன காய்கறி நமக்கு பிடிக்குமோ எல்லா காய்கறியும் நம்ம சேர்த்துக்கலாம். இது எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வதக்கி விடணும். இப்போ எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் ஏற்கனவே நான் வந்து பருப்புலேயே வேக வச்சு எடுத்துருக்கேன் துவரம் பருப்பில். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு அந்த சாம்பார் தூள் மிளகாய் தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இப்போ பருப்பு வேக வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இந்த காய்கறி வேகிறதுக்காக நம்ம வேணுங்கிற அளவு எடுத்து ஊற்றிக்கலாம். காய்கறி வேகிறதுக்கான தண்ணி இந்த அளவு இருந்தால் போதும். நம்ம தண்ணி தண்ணி வந்து தனியாக ஊற்றும் போது கொஞ்சம் குழம்பு வந்து சலசலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பருப்பு வேக வச்ச தண்ணியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ காய்கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த பருப்புலேயே நம்ம வந்து அதை தூக்கி ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வர நேரத்தில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக குழம்பு இறக்க போகிற நேரத்தில் வந்து தாளித்து கொட்டிக்கணும். நம்ம ஏற்கனவே வந்து காய்கறி வதக்க எண்ணெய் விட்டுருக்கோம். அதனால் இது கொஞ்சமாக ஆயில் சேர்த்து தாளிப்பு வடகம் சேர்த்து கருவேப்பிலை கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து வதக்கி விட்டு தாளித்து கொட்டிக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான சாம்பார் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஃபேமிலியும் ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. சூடான சாதம், சூப்பரான கதம்ப சாம்பார் சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பையன் ஸ்கூலுக்கும் லஞ்சுக்கும் இதையே பேக் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கம மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.